பணிகளை சொல்லிட்டேன். எங்களுடைய திட்டம் என்பது mission backbone of the society two thousand thirty. அவனியாபுரத்தை பொறுத்தளவுக்கு மொத்தம் நாலு கேட்டகரியான கம்யூனிட்டிஸ் இங்க இருக்குது. ஒன்னு பிசி முஸ்லீம், இன்னொன்னு பிசி, எம்பிசி, எஸ்சி. இந்த நாலு கேட்டகரியில இருந்தும் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு ஐஏஎஸ் அல்லது ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஎஃப்எஸ், ஒரு ஐஆர்எஸ், எந்த பொசிஷனா இருந்தாலும் சரி, அரசு அதிகாரத்துக்கு அந்த ப- பையனையும் பொண்ணையும் நம்ம அனுப்பிடணும். அப்போ அதுக்கு உண்டான நம்ம ஃபீல்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ அந்த எக்ஸிக்யூஷன் பண்றதுக்கு நாங்க என்ன பண்ணிருக்கிறோம், ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு கோஆர்டினேட்டர், குறைஞ்சது ஒரு கோஆர்டினேட்டர் அப்படிங்கிற அடிப்படையில பதினெட்டு தெருக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு நாங்க கோஆர்டினேட்டர்ஸை நியமிச்சு அந்த கோஆர்டினேட்டர்ஸ் மூலமா தான் நாங்க ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து பசங்களை வச்சு அணுகி டியூஷனுக்கு எல்லாமே வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அவங்க நம்மளை கண்டினியூஸா கால் பண்ணியும் என்கொயரி பண்றாங்க எஜுகேஷன் சம்பந்தமா. வெறும் டென்த் வரைக்கும் தான் நம்ம செய்வோமா அப்படிங்கிறது கிடையாது. ஃபியூச்சர்ல வர வருஷத்துலயே லெவன்த் டுவெல்த்துக்கும் நம்ம கிளாஸஸ் எடுக்கிற மாதிரி தான்.